என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரிமலை மந்திரிகிரி ஆண்டவர் அவர்கள் கோயிலுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கிறோம். எதுக்காகனு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிகரமாக நம்ம அமைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தாங்க வந்திருக்கிறோம். நம்ம இப்போ மலை ஏறிட்டுருக்குறோம். நம்ம ஏன்னா நமக்கு வந்து துணைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம சத்திரியர் சொந்தங்களுக்கு தெய்வங்கள் தான். அதனால தான் நம்ம ஆண்டவனை பார்க்குறோம். நம்ம சிலைக்கு வைக்கிறதுக்காக அருள் துணை கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம தெய்வத்துக்கு மிந்தின சக்தி எல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம செஞ்சேரி மலை வந்திருக்கிறோம். தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை எப்படி கண்டிப்பாக வச்சிரு போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி சரியாக பார்த்தீங்கன்னா மணி ஒரு 11:45. நம்ம வெற்றிகரமாக அமைக்கணும் நம்ம சிலை. நமக்கு துணைங்கிறது யாருன்னா ஆண்டவனும் உயர் சாதி மக்களும் தான். இதுக்காகவே நம்ம வந்து சிலை வைக்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம மந்திரிகிரி ஆண்டவர் தரிசிக்க போயிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச தூரம் வந்துட்டு நம்ம மந்திரிகிரி ஆண்டவர் அவர்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்த செஞ்சேரி மலை சுற்று வட்டார பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு செழிப்பாக இருக்குதுன்னு. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அருளால் தான். மந்திரிகிரி ஆண்டவர் அவர்களுடைய அருளால் தான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு செழிப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதுக்கு காரணம் இவருடைய அருளால் தான். இங்கே எங்கே குழந்தை பிறந்தாலும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பையனாக இருந்தால் மந்திரிகிரின்னு வைப்பாங்க, பிள்ளையாக இருந்தால் மந்திரி அம்மாள்னு வைப்பாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இவர் அவங்களுடைய அருள் இந்த சுற்று வட்டார பகுதி முழுக்க இருக்குது. அதனால தான் இப்படி இவ்வளோ செழிப்பாக இருக்குது. நம்ம வந்து கட்டத்தால் வந்துட்டோம். கோயிலுக்குள்ளார வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, அதனால தான் வெளியிலேயே பேசிக்கிறலாம். எனக்கு நீங்கள் நம்பினா நம்புவீங்களான்னு தெரியல, நான் செருப்பு இல்லாமல் தான் நடந்துகிட்ருக்கிறேன். ஆனால் ஒரு சூடு எனக்கு காலில் தெரியவே இல்லை. காலில் எனக்கு ஒரு சூடும் கூட தெரியவே இல்லை. நடக்கிற அலுப்பும் எனக்கு தெரியல. அந்த பயங்கரமாக நம்மளுக்கு காலில் சூடு அப்படின்னு அப்படியெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க ஆண்டவனுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம். அதுக்காகத்தான் எனக்கு ஒரு துளியும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லாக நடக்கிறவங்களே நம்ம இந்த ஆண்டவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வர முடியும். நான் இவ்வளோ நாள் நான் உண்மையாக எத்தனையோ பேர் என்னை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொறாமைக்கு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு போட வெளியில் வீட்டுக்குள்ளாரையெல்லாம் செருப்பு போட்டுருக்கிறேன், வேறு என்ன செருப்பு போடாமல் நடிக்கிறேன்னெல்லாம். ஆனால் எங்கூட இருக்கிறவங்களுக்கு அந்த ஆண்டவனுக்கு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு துளி ஒரு கஷ்டமே தெரியல. நிச்சயமாக ஆண்டவனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கி நம்ம ஒரு எந்த ஒரு கட்சியோட துணையும் இல்லாமல் நம்ம வைக்கிறோம். முழுக்க முழுக்க ஆண்டவனும் மக்களை நம்பி மட்டும்தான் நம்ம சிலை வைக்கிறோம். அதனால் ஆண்டவனோட அருள் அடிச்சா போதும், எப்படியாவது வெற்றி அடையணும். இதுதான் என்னோட எண்ணங்க. சத்திரியரனும் கோயிலுக்கு நம்ம வந்து செஞ்சேரி மலை மந்திரிகிரி ஆண்டவர் வந்து இன்றைக்கி தரிசிச்சாச்சு. வெற்றிகரமாக ஆண்டவனோட அருளாலதே முழுக்க முழுக்க இது நடந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை அமைக்கணும்னு தெய்வங்களுக்கும் சத்திரியர் மக்களுக்கும் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேங்கிறத நல்லபடியாக வந்து காமிச்சாச்சு. நம்ம இறைவனை நம்ம கும்பிட்டாச்சு. நமக்கான அருளும் கிடச்சிரு. நம்ம சிலை வந்து தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை நல்லபடியாக வைப்போங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடு நம்ம வரோம். நம்மளுக்கு துணைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவன் வந்து சத்திரியனை உண்மையான சத்திரியரான உணர்வாளர்களுக்கு நம்ம அதனால நம்ம சிலை வைக்கிறத பற்றி நம்ம பெரிய ஆளுங்கிறது பெரிய தெய்வம் மட்டும்தான். அதனால தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிட்டோம் வெற்றிகரமாக அமையணும்னு சிலை கண்டிப்பாக அதுக்கான நாள் அதுக்கான நேரம் கூடி வருங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக இந்த ஆண்டவர் மந்திகிரி ஆண்டவர் சுற்றி இருக்கிற எத்தனையோ மக்களுக்கு அருள் தராரு, நமக்கும் அருள் தருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோட கண்டிப்பாக வந்து வரோம். கண்டிப்பாக இறைவன் உத்தரவு கிடைக்கும்போது பூரா நான் வருவேன் பார்க்கறக்கு. கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க. இந்த சக்தி வாய்ந்த சாமியை வந்து தரிசிக்க.